ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தனது கொள்கை விளக்க உரையினை நிகழ்த்தியிருக்கின்றார். அது தொடர்பான விடயங்கள் தற்போது விமர்சனத்திற்கு உட்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் உண்மையில் இலங்கையின் வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் சரி, பாராளுமன்ற வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒவ்வொரு கட்சியினருக்கும் பல பிரச்சினைகளை தீர்க்கக்கூடிய விதத்தில் மக்கள் சந்தர்ப்பங்களை அளித்திருந்தார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகளுக்கு மக்கள் பாராளுமன்றத்தில் அவ்வப்போது சந்தர்ப்பங்களை வழங்கியிருந்தார்கள். ஆனால் வழங்கப்பட்ட எந்த சந்தர்ப்பங்களும் முறையாக பின்பற்றப்படவில்லை, பிரச்சினைகள் தீர்க்கப்படவில்லை. அதன் விளைவு என்னவென்றால், இன்று பாராளுமன்றத்தை பார்க்கின்ற போது அசுர பெரும்பான்மையோடு இருந்த பல கட்சிகள் இன்று மூன்று நான்கு ஐந்து ஆசனங்களுக்குள் சுருங்கி இன்று எதிர்க்கட்சி வரிசையில் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நூற்றி அறுபத்தி எட்டு பாராளுமன்ற ஆசனங்களில் நூற்றி நாற்பது ஆசனங்களை கைப்பற்றியிருந்தார். ஆறில் ஐந்து பெரும்பான்மையை பெற்றிருந்தார். அவர் இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சினைக்கு அவர் தீர்வு தரவில்லை. அவரும் சாதாரண ஒரு அரசியல்வாதியாக இருந்துவிட்டு சென்று விட்டார். அடுத்ததாக சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வழங்கப்பட்டது. அவருக்கு ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டு தசம் ரெண்டு எட்டு வீதமான வாக்குகளை மக்கள் அள்ளி கொடுத்து தேசிய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவும் நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் தீர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பளிக்கப்பட்டது. ஆனால் அவரும் அந்த சந்தர்ப்பத்தை தவறவிட்டிருந்தார். ஆனால் அவருக்கு துரதிர்ஷ்டவசமாக பாராளுமன்றத்தில் கிடைத்த ஆசனங்கள் நூற்றி ஐந்து மட்டும்தான். அதேவேளை அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்தி பதினைந்து ஆண்டு காலத்தில் மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கும் தேசிய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவும் தேசிய ரீதியில் காணப்படுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் தீர்ப்பதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. அதனையும் அவர்கள் தவறவிட்டு இருக்கின்றார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் இந்த நாட்டில் முக்கியமான கட்சிகளாக கருதப்படுகின்ற ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, அடுத்த கட்டமாக வந்த பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகளுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட்டிருந்த போதும் அந்த வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இன்று சரித்திரத்தில் அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு சொல்வதற்கு எதனையும் சாதிக்கவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒரு சந்தர்ப்பம் இடதுசாரி கட்சிகளுக்கு கிடைத்து, இடதுசாரி கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கின்றது. ஜனாதிபதியை பெரும்பான்மை அடிப்படையில் தெரிவு செய்திருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை அந்த கட்சிக்கு மக்கள் வாக்களித்து வழங்கியிருக்கின்றார்கள். எமது ஜனாதிபதி குறிப்பிடுவது போன்று வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என்று பேதமில்லாமல் எல்லா மக்களும் வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தை இந்த தேசிய மக்கள் சக்தியும் ஜனாதிபதியும் எவ்வாறு பயன்படுத்தப் போகின்றார்கள் என்பதைத்தான் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வெளிநாடுகளிலும் மக்கள் விழித்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நான் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த சிவப்பு கட்சி, பச்சை கட்சி, நீல கட்சி என்பன தமது காலத்தில் எதனையும் சாதிக்கவில்லை. ஆனால் இந்த சிவப்பு கட்சி என்று சொல்லக்கூடிய இந்த இடதுசாரி கட்சி பல துன்பங்களை, பல கஷ்டங்களை, பல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்த கட்சி என்ற அடிப்படையில் அவர்களுக்கு மக்களின் துன்பங்களை பற்றி விளங்கிக் கொள்வதற்கு நல்ல சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் ஐந்து ஆண்டுகளில் முறையாக பயன்படுத்தி கொண்டால் வரலாற்றில், சரித்திரத்தில் அவர்களுடைய பெயர் நிலையாக நின்று கொண்டிருக்கும் என்பதை நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதற்கு முன்பாக அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயம் சொல்ல மறந்துவிட்டேன். எனக்கு வாக்களித்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரிவு செய்த எமது ஆதரவாளர்களுக்கும் அன்பர்களுக்கும், குறிப்பாக கல்குடா, பட்டிருப்பு, மட்டக்களப்பு தொகுதிகளிலிருந்து தெரிவு செய்த அந்த அன்பர்கள் ஆதரவாளர்களுக்கு இந்த இடத்தில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு வித்தியாசமான ஜனாதிபதி, எளிமையாக நடந்து கொள்ளக்கூடியவர், தன்னுடைய வெற்றியை ஆடம்பரமாக கொள்ளாதவர், கொண்டாட்டங்கள் மூலமாக திண்டாட்டங்களை மக்களுக்கு விளைவிக்காத ஒரு ஜனாதிபதி இன்று ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கின்றார். மிகவும் எளிமையாக, மிகவும் அர்ப்பணிப்போடு செயல்படுகின்றவர் போன்று அவருடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றது. எனவே இந்த செயல்பாடு என்பது உண்மையில் மக்களுக்கு கிடைக்க வேண்டும். சுருக்கமாக சொல்ல போனால் அவருடைய கொள்கை பிரகடன உரையை நான் முழுமையாக வாசித்து பார்த்தேன். அந்த இடத்தில் அவ்வளவு விடயங்களையும் என்னால் விளக்கமாக கூற முடியாது. இருந்தாலும் அவர் குறிப்பிட்ட சில விடயங்கள், இனி அரசியலில் இனவாதம், மதவாதம் இருக்காது, அடிப்படைவாதம் இருக்காது, அடிப்படைவாதத்தை பயன்படுத்துகின்றவர்களுக்கு இங்கு அனுமதி அளிக்கப்படாது என்ற கருத்தினை குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று எங்களுடைய சுகாதார அமைச்சராக இருக்கின்ற அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த அவர்களும் கூட இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இனவாதம் மதவாதத்திற்கு இனி இடமில்லை என்று கூறியிருக்கின்றார். வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். அதாவது சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே சட்டவாட்சி இங்கு பலவீனமாக இருக்கின்றது என்பதை அவர் உணர்ந்திருக்கின்றார். இந்த சட்டவாட்சி பலவீனமாக இருந்த காரணத்தால் பல குற்றச் செயல்கள் இங்கு நடைபெற்றிருக்கின்றது. ஈஸ்டர் குண்டு குண்டு தாக்குதல் கூட அந்த சட்டவாட்சியின் பலவீனத்தில் ஒன்றாகத்தான் கருத முடியும். அதே போன்று கடந்த காலத்தை எடுத்துக்கொண்டால், அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சி செய்த இரண்டாயிரத்தி ஐந்திற்கும் இரண்டாயிரத்தி பதினைந்திற்கும் இடைப்பட்ட காலத்தை எடுத்து பார்க்கின்ற போது அங்கு நடைபெற்ற படுகொலைகளை பற்றி நான் சொல்லுவதாக இருந்தால் இன்று நாள் போதாது.